இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
எழுத்து தேர்தல் அதிக மதிப்பெண் பெற்ற பலருக்கு நேர்முக தேர்வில் மிக குறைந்த மதிப்பெண் மட்டுமே அளிக்கப்பட்டிருக்கிறது என்று பாமக நிறுவனர் Ramadoss குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், தமிழக அரசின் வேளாண் துறையில் வேளாண் அலுவலர், தோட்டக்கலை அலுவலர் உள்ளிட்ட பணிகளுக்கான நேர்முக தேர்வில் மதிப்பெண் வழங்குவதில் பாகுபாடு காட்டப்பட்டிருக்கிறது. அரசு பணிகளுக்கான ஆள் தேர்வில் முறைகேடு செய்வதற்கான கருவியாக நேர்முக தேர்வுகள் பயன்படுத்தப்படும் நிலையில் அதை ரத்து செய்ய தமிழக அரசு மறுத்து வருவது கண்டிக்கத்தக்கது. மொத்தம் நூற்று ஐம்பத்து ஒன்பது பணிகளுக்கு தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்க தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் கடந்த ஆண்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி அறிவிக்கை வெளியிட்டது. அப்பணிகளுக்காக விண்ணப்பித்தவர்களுக்கு கடந்த ஆண்டு மே இருபது, இருபத்தொன்று ஆகிய தேதிகளில் எழுத்துத் தேர்வுகள் நடத்தப்பட்டு நவம்பர் மாதத்தில் முடிவுகள் வெளியிடப்பட்டன. ஆறு மாதங்கள் கழித்து கடந்த இருபது, இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு அதன் முடிவுகள் வெளியிடப்பட்டன. நேர்முக தேர்வில் விண்ணப்பதாரர்களுக்கு வழங்கப்பட்ட மதிப்பெண்கள் தான் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. எழுத்துத் தேர்வில் சரியான விடைகளுக்கு மதிப்பெண்கள் வழங்கப்பட்ட நிலையில் நேர்முக தேர்வில் விண்ணப்பதாரர்களை பொறுத்து மதிப்பெண்கள் வழங்கப்பட்டது. மதிப்பெண்களை வழங்குவதில் பாகுபாடு காட்டப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. எழுத்துத் தேர்வில் மிக அதிக மதிப்பெண் பெற்றவர்கள் நேர்காணலில் எப்படி குறைந்த மதிப்பெண்களை பெற முடியும்? அதே வேளையில் அந்த மூவரும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் என்பது ஐயத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேர்முக தேர்வில் தேர்வர்கள் அளித்த விடைகளை விட அவர்கள் சார்ந்த சமூகம்தான் மதிப்பெண்களை தீர்மானிக்கிறதோ என்பதுதான் அந்த ஐயம். அந்த ஐயத்தை போக்க வேண்டியது தமிழக அரசு மற்றும் டிஎன்பிஎஸ்சியின் கடமை. எழுத்துத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்களில் ஏதோ ஒருவர் நேர்முக தேர்வில் சரியாக விடையளிக்கவில்லை என்றால் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் மூவருமே சரியாக விடையளிக்கவில்லை. மூவரும் ஒரே இடஒதுக்கீட்டு பிரிவை சேர்ந்தவர்கள் என்பதை நம்ப முடியவில்லை. இந்த குற்றச்சாட்டை தவிர்க்க அனைத்து நிலை பணிகளுக்கும் நேர்முக தேர்வை ரத்து செய்ய வேண்டும். எழுத்து தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் தான் தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகிறேன். ஆந்திர மாநிலத்தில் கூட தொகுதி ஒன்று உள்ளிட்ட அனைத்து பணிகளுக்கும் நேர்முக தேர்வு ரத்து செய்யப்பட்டு விட்டது. தமிழகத்திலும் கூட இரண்டாம் தொகுதி பணிகளுக்கு நேர்முக தேர்வுகள் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி ரத்து செய்யப்பட்டன. அவ்வாறு இருக்கும்போது பிற பணிகளுக்கான நேர்முக தேர்வுகளையும் ரத்து செய்வதில் என்ன சிக்கல் என்பது தெரியவில்லை. வேளாண் அதிகாரி, தோட்டக்கலை அதிகாரி பணிகளுக்கான நேர்முக தேர்வுகளில் முறைகேடு நடந்ததா என்பது குறித்து தமிழக அரசு விசாரணை நடத்த வேண்டும். இந்த நேர்முக தேர்வுகளின் போது பதிவு செய்யப்பட்ட காணொலி பதிவுகளை பொதுமக்களின் பார்வைக்காக வெளியிட வேண்டும் என்று Ramadoss வலியுறுத்தியுள்ளார்.